உருளைக்கிழங்கு மொச்சக்கொட்டை போட்டு எப்படி தொக்கு பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? அது தேவையான பொருட்கள்: மிளகாய்த்தூள், கடுகு, மஞ்சாத்தூள், மொச்சக்கொட்டை, கொத்தமல்லி, கறிவேப்பிலை, வெங்காயம், தக்காளி, இஞ்சி நெசுக்கி வச்சுக்கணும். குட்டியாக இருந்துச்சுன்னா தக்காளி அரிஞ்சிக்கணும். இப்போ உருளைக்கிழங்கு இதை மாதிரி பொடிசாக கட் பண்ணி வச்சுக்கணும். இதை மாதிரி தான் அரிஞ்சு வச்சுக்கணும், சின்ன சின்னதாக. இப்போ மொச்சக்கொட்டை அவிச்சி வச்சுக்கணும். நைட்டு ஊற வச்சுட்டு காலையில் எடுத்து இதை மாதிரி அவிச்சி வச்சுக்கோங்க. ஒரு கடாய் வச்சுட்டு கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிட்டு, எண்ணெய் காஞ்ச உடனே கடுகு போட்டுருங்க. இப்போ கடுகு பொரிஞ்ச உடனே வெங்காயம் சேர்த்துருங்க. இப்போ இஞ்சி சேர்த்துருங்க. நல்லா வதக்கிட்டு தக்காளி சேர்த்துருங்க. அதில் தக்காளியும் சேர்த்து நல்லா வதக்கிடுங்க. நல்லா வதங்கணும். வதங்கினா தான் நல்லாயிருக்கும். இதை மாதிரி நல்லா வதங்கணும். இதை மாதிரி வதங்கினோடனே மஞ்சாத்தூள் சேர்த்துருங்க. இப்போ மிளகாத்தூள் சேர்த்துருங்க. இப்போ உப்பு சேர்த்துருங்க. இப்போ தண்ணி சேர்த்துருங்க. அது தே உருளைக்கிழங்கு வேகிற அளவுக்கு தண்ணி, ஏன்னா மொச்சக்கொட்டை வெந்துருச்சு. சேர்த்துட்டு தட்டு போட்டு மூடிடுங்க. பாருங்க, இதை மாதிரி கொதிக்கணும் நல்லா. இதை மாதிரி கொதித்தோன்னா உருளைக்கிழங்கு சேர்த்துருங்க. இப்போ ஒரு தட்டு போட்டு மூடிடுங்க. மூடிட்டு இப்போ உருளைக்கிழங்கு வெந்துருச்சான்னு பார்க்கலாம். உருளைக்கிழங்கு வேகலை, தட்டு போட்டு மூடிடுங்க. உருளைக்கிழங்கு வெந்துருச்சு. இப்போது இன்னும் கொஞ்சம் தண்ணி சுண்டணும். இப்போ மொச்சக்கொட்டையை சேர்த்துடலாம். இப்போ கறிவேப்பிலையை சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா கலரிடலாம். தண்ணி நல்லா சுண்டின பிறகு தான் இறங்கணும். கொஞ்சம் தண்ணி இருக்குது பாருங்க, சுண்டிடுச்சா? இன்னும் கொஞ்சம் சுண்டட்டும், தண்ணி இருக்குது. வேகமாக வைக்கலன்னு வச்சிங்கன்னு வச்சுக்க தீஞ்சிரும். கொஞ்சம் மீடியமாக வச்சுட்டு கலரி கலரி விடுங்க. இப்போ தட்டு போட்டு மூணுன்னா கொஞ்சம் சுண்டிடும். பார்த்தீங்களா, கொஞ்சம் சுண்டிடுச்சா? காயம் வெந்துருச்சு. இப்போ இன்னும் கொஞ்சம் தண்ணி இருக்குது, அது சுண்டிட்டோம்.
அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். ரச சாதம் சாம்பார் சாதத்துக்கு வச்சு சாப்பிடுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. இது சும்மா கூட தட்டில் வச்சுன்னு சாப்பிட்டு பாருங்களேன், அவ்வளோ நல்லாயிருக்கும். இப்போ நம்ம இறக்கும்போது இந்த மாதிரி கொத்தமல்லி தூவிட்டு கலரிட்டு வச்சுருங்க, நல்லாயிருக்கும். இப்போ இது தண்ணி சாத்து சாப்பிட்டு பாருங்களேன், இன்னும் ரொம்ப நல்லாயிருக்கும் இதை சாப்பிட.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.